உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு தி சாட்சியின் அன்பு வணக்கங்கள். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைபவர் ஜோதிட ரத்னா திருமதி மீனா ஞானசேகரன் மேடம். பன்னெண்டு ராசியில துலா ராசி வரையும் பார்த்துட்டோம். இன்னைக்கு விருச்சிக ராசியை பத்தி சொல்லுங்க
The Saatchi நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவப்படி ராசி கட்டத்துல இது எட்டாவது ராசியா வருது. இது ஒரு ஸ்திர ராசி, இது பெண் ராசி, நீர் ராசி. இந்த விருச்சிக ராசி ஆட்சி செய்யறது யாருன்னு கேட்டா வீரமும் விவேகமும் நிறைஞ்ச செவ்வாய் பகவான் தான் இதை ஆட்சி செய்யறாரு. இந்த விருச்சிக ராசியில வந்து நம்ம மனோகாரகன்னு சொல்லுவோம், தாய் கிரகம்னு சொல்றோம்ல, சந்திர பகவான். இந்த சந்திர பகவான் வந்து இங்க வந்து நீச்சம் அடைகிறாரு. நீச்சம் அடைகிறதுனா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் முழு பவரையும் இந்த இடத்துல இழந்துடுறாரு.
மேடம். பொதுவா எட்டாவது ராசியும் எட்டாவது எண்ணும் சிறப்பான பலன்களை தராதுன்னு சொல்றாங்க, அது உண்மையா?
ஆஹ் நீங்க எட்டாம் இடம் பத்தி சொன்னீங்க, அது ரொம்ப கரெக்டு. பொதுவா வந்து எட்டாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம்பாங்க. இந்த இடத்துல காலபுருஷனுக்கு எட்டாவது இடத்தை வச்சு இது ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த எட்டாம் இடம் நிறைய கெடு பலன்களை தான் நமக்கு சொல்லுது. நீங்க ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, நிறைய கெடு பலன்களை சொல்றதுனால நம்ம பாக்குற விருச்சிக ராசிக்காரவங்களுக்கும் இந்த கெடு பலன்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகத்துல இந்த எட்டாம் இடத்துல இந்த கெடு பலன்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு வார்னிங் பெல் மாதிரி வச்சுக்கோங்களேன் இத. அதுக்காக தான் இந்த எட்டாம் இடம் சொல்றோம். இன்ஃபேக்ட் விருச்சிக ராசிங்கிறது எப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கிற பன்னெண்டு ராசியிலையுமே ரொம்ப சக்தி வாய்ந்த ராசி மேடம் அது. அது மட்டும் இல்ல, இதுக்கு ஈர்ப்பு சக்தி மிக அதிகம் ஆஹ் விருச்சிக ராசிக்கு. நம்ம ஜோதிடத்துல ஒரு சொல்லாடல் உண்டு, விருச்சிகத்தை வென்றார் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா பாத்துக்கங்களேன் விருச்சிகத்தோட சக்திய. சில பேரு வந்து என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா இது சபிக்கப்பட்ட ராசி, சாபம் வாங்கிய ராசிமாங்க. இதை முற்றிலும் நான் மறுக்கிறேன் மேடம், நிச்சயமா கிடையவே கிடையாது. நான் இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர் இந்த ராசியில பிறந்திருக்காங்கன்னு சொன்னா அப்புறம் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. முதலாவது ஆளுமை யாருன்னு கேட்டா மூன்றாவது முறையாக பாரதத்தோட பிரதமரா பதவி ஏற்றிருக்க மோடிஜி அவர்கள். இவங்க விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். இரண்டாவது ஆளுமை யாருன்னு கேட்டா தமிழகத்தோட ஒரு கடைக்கோடி மீனவ கிராமத்துல பிறந்து தன்னோட கடின உழைப்பால் ஆகப்பெரும் அணு விஞ்ஞானியா மாறி இந்தியாவோட ஜனாதிபதியாக மாறின என்றென்றும் நம் நினைவில் உள்ள அப்துல் கலாம் ஐயா அவர்கள். விருச்சிக ராசிக்காரங்களோட பலன்களை பத்தி சொல்றதுக்கு முதல்ல நான் உன்னை கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன் மேடம். என்னன்னு கேட்டா இந்த எட்டாவது ஸ்தானங்கிறது நிறைய கெடு பலன்களை நமக்கு சொல்லும். இந்த கெடு பலன்களை நீங்க ஒரு நாளும் விருச்சிக ராசிக்காரவங்களோட இணைச்சு பார்க்கவே கூடாது. அது வேற, இது வேற. ஒருத்தவங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல எட்டாம் இடம்ங்கிறது இந்த கெடு பலன்களை சொல்லும், அவ்வளவுதான். இது ஒரு எச்சரிக்கை மணி, வார்னிங் பெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். இது என்னென்ன பலன்களை சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஆயுள் ஸ்தானம் ஆல்ரெடி சொன்னோம். அது மட்டும் இல்லாம மேல இருந்து கீழே விழுகிறது, அசிங்கம், அவமானம், சிறைப்படுதல், அந்த மறைந்து வாழும் பண்பு, அப்புறம் மர்ம ஸ்தானங்கள்ல வர்ற வியாதிகள், அது மட்டும் இல்லாம வேற என்ன கூட சொல்லுது இது. இந்த இயற்கை பேரிடர்னு சொல்லுவோம்ல, பெருவெள்ளம், சுனாமி, நிலநடுக்கம், ஆஹ் நிலச்சரிவு, இந்த மாதிரி நேச்சுரல் கலாமிட்டிஸ் எல்லாம் இந்த இடத்த வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ராசி கூட. ஏன் இன்ட்ரெஸ்டிங்னு சொல்றேன்னா, ஒரு திடீர் அதிர்ஷ்டம் யாருக்காவது வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த ஸ்தானத்தை தான் பார்க்கணும் நம்ம. இப்போ ஒரு சாதாரண ஆளா இருப்பான், ஷேர் மார்க்கெட்ல பணம் கொட்டி இருக்கும், லாட்ரி சீட்ல பணம் கிட்டி இருக்கும், அப்புறம் எப்படியோ பணம் வந்து பெரிய கோடீஸ்வரன் ஆகுறாங்கல்ல. பணம் மட்டும்னு இல்லை, ஒரு சாதாரண எம்எல்ஏ எம்பியா செலக்ட் ஆயிருப்பாங்க. ஒரு அரசியல் சூழ்நிலை காரணமாக அவங்கள வந்து சிஎம்மா பிஎம்மா ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வு வந்து உலக வரலாற்றுலயும் நடந்திருக்கு, இந்திய வரலாற்றுலயும் இருக்கு, தமிழக வரலாற்றுல கூட நடந்திருக்கு. இந்த மாதிரி திடீர் உங்களுக்கே தெரியும், யானை மாலை போட்டு ஒரு ஒரு ராஜா ஆகிற கதை, ராணி ஆகிற கதைகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை சொல்ற இடம் தான் இந்த எட்டாவது ஸ்தானம். கேட்டை நட்சத்திரம் விருச்சிகத்துக்குள்ள இருக்கு. கேட்டைங்கிறது புதனோட நட்சத்திரம். புதன்னாலே இளமை அழகுன்னு அர்த்தம். அதனால விருச்சிக ராசிக்காரவங்க நல்லா அழகா இருப்பாங்க. நல்ல கூர்மையான மூக்கு இருக்கும் இவங்களுக்கு, தடித்த புருவங்கள் இருக்கும். இந்த பியர்சிங் ஐன்னு சொல்லுவாங்க, பெனட்ரேட்டிங் ஐ. கவிஞர் மு மேத்தா சொல்லுவார்ல, கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமேன்னு, அந்த மாதிரி பார்வை இருக்கும். இவங்களோட தோற்றத்தை பார்த்தீங்கன்னா நல்ல கட்டுமஸ்தான தேகம் இருக்கும், கம்பீரமான ஒரு நடை இருக்கும். கண்ணதாசன் பாடின மாதிரி தான், தேக்கு மரம் உடலை தந்தது சின்ன யானை நடையை தந்ததுன்னு அழகா பாடுவாரு. அந்த மாதிரி ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க நடையா அல்லது இவங்க உடையா, இவங்க ஸ்டைலா, இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு மர்மமா, ஒரு அமானுஷ தன்மையோ ஏதோ ஒண்ணு இவங்க மேல எல்லாருக்கும் ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்தும். இதுதான் விருச்சிக ராசிக்காரவங்களோட தோற்றம்ங்க. ஜோதிடத்துல ஒரு சொற்றொடர் இருக்குங்க, விருச்சிக ராசியை வென்றார் எவரும் இல்லைன்னு. அப்படின்னா பாத்துக்கங்க எவ்வளவு சக்தி வாய்ந்த ராசி விருச்சிக ராசின்னு சொல்லிட்டு. இந்த விருச்சிக ராசிக்கு என்னன்னா கொள்கை வெல்வது தாங்க இவங்க கொண்ட லட்சியம், வேற எதுவுமே கிடையாது. இவங்க இளமை பருவத்திலே இருந்தே எப்படின்னா தங்க குடும்பத்துல நிறைய அனுபவங்களை சந்திச்சிருப்பாங்க, நிறைய செயல்பாடுகளை பார்த்திருப்பாங்க, நிறைய பிரச்சனைகளை பார்த்து நல்ல ஒரு திடமான உடல் இருக்கும், நல்ல எதையும் தாங்குற இதயம் இவங்களுக்கு இருக்கும். இதுதான் விருச்சிக ராசிக்காரவங்க. நல்ல படிப்பு இருக்கும், கேட்டை நட்சத்திரம்லாம் இதுக்குள்ள இருக்கு. நல்லா படிப்பாங்க, மிக சிறந்த மேதையா இருப்பாங்க, நற்பண்புகள் நிறைய இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது, பிறரோட துன்பத்தை கண்டு வாடுறது, இந்த மாதிரி நிறைய பண்புகள் இவங்களுக்கு இருக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் என்னன்னா, இப்போ ஒரு வேலை எடுத்தாங்கன்னு வைய, அது தெரியாத வேலையா இருந்தா கூட பரவாயில்ல, நம்ம எல்லாம் யோசிப்போம் ஆழம் தெரியாம காலை விடுறாங்களேன்னு. ஆனா விருச்சிக ராசிக்காரவங்க கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாங்க. நமக்கு தான் நீச்சல் தெரியுமேன்னு ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, அந்த வேலையை ரிஸ்க் எடுத்து பண்ணுவாங்க. வடிவேலு சொல்ற மாதிரி ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் இவங்களுக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரிங்க. அது மட்டும் இல்ல, இவங்க இவங்களோட ராசிநாதன்கிற செவ்வாய் வந்து ஆஹ் நம்ம கடகத்துல ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்துல நீச்சம் ஆகுறதுனால மத்தவங்க ஒரு வெற்றி அடைய எவ்வளவு வேலை செய்யறாங்களோ அதை விட அதிகப்படியான வேலை இவங்க செய்யற மாதிரி இருக்கும். அதிகப்படியான பொருளை போடுற மாதிரி இருக்கும். அதிகப்படியான மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. இறுதியில வெற்றி கனியை எட்டி பறிச்சிருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த சுறுசுறுப்பான விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு நம்ம செயல்பாட்டை விட சிந்தனை ஓட்டம் ரொம்ப அதிகமா இருக்கும். இப்ப ஒரு விருச்சிக ராசிக்காரவங்க சாதாரணமா பார்க்க அமைதியா ஆஹ் அடக்கமா இருக்காங்கன்னு நம்ம நினைச்சிடவே கூடாது. அது வந்து ஒரு ஆழ்கடலோட அமைதி மாதிரி, அதுல நிறைய ரகசியம் இருக்கும், ஒரு அமானுஷ்ய தன்மை இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் ஆஹ் விருச்சிக ராசிக்காரவங்க. இன்னும் விருச்சிக ராசிக்காரவங்களோட மிக சிறந்த பண்பு என்னன்னா, இப்ப நம்ம ஒரு ஹாஃப் அன் அவர் அவங்கள்ட்ட பேசிடுறோம்னு வைங்களேன், நம்மளை பத்தி சரியா ஜட்ஜ் பண்ணி இவங்களோட குணம் என்ன, இவங்க எப்படிப்பட்டவங்கிறத அழகா ஜட்ஜ் பண்ணி மனசுக்குள்ள வச்சுக்குவாங்க. ஏன்னா விருச்சிக ராசினாலே அந்த ரகசியம் காக்குற பண்பு அவங்கள்ட்ட இருக்கும். ஒண்ணும் இல்லைங்க, ஆபீஸ்ல இருந்து வராங்கன்னு வைங்க, அந்த பேக்கை கூட கொஞ்சம் ஒளிச்சுதான் வைப்பாங்க அவங்க. அதே மாதிரி காணாம போன ஒளிந்திருக்கும் பொருள்களை கண்டுபிடிக்கிற ஒரு தனி பவர் அவங்களுக்கு இருக்கும், விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு உண்டு. இதையே வைஸ் வர்சா பாருங்களேன், நீங்க ஆசைப்பட்டு இந்த விருச்சிக ராசிக்காரவங்க ஒருத்தவங்களை இவங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஒரு நாளும் வெற்றி கிடையவே கிடைக்காது. அவங்கள வந்து நம்ம விட்டுறதுதான் நல்லது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மட்டும் என்னன்னு கேட்டீங்கன்னா, கூட பிறந்தவங்க, கூடவே சுத்துற ஃப்ரெண்டு, அம்மா அப்பா, வாழ்க்கை துணை, யாராலையும் இவங்க மனசோட ஆழத்தை அளக்கவே முடியாது. கவிஞர் முத்துலிங்கம் சொல்லுவாரு, ஆறும் அது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா இந்த பொம்பளை மனசு தாயாம்பரு. இந்த பொம்பளை மனசை தூக்கிட்டு விருச்சிக ராசிக்காரவங்கன்னு போட்டுக்கிட்டோம்னா அதுதாங்க விருச்சிக ராசிக்காரவங்களோட குணம். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு தனியா எதிரியே வேண்டாங்க. இவங்க விருச்சிக செவ்வாய், எதிரி ஸ்தானங்கிற ஆறாவது ஸ்தானம் அதுவும் செவ்வாய் தான், மேஷம். அதனால இவங்க செயல்பாடுகள்னாலே தான் இவங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வருமே தவிர தனியா இவங்களுக்கு வந்து ஒரு எதிரின்னு தேவையே கிடையாது. இவங்களோட இன்னொரு பண்பு என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இவங்க ரொம்ப அமைதியா இருக்காங்க, ரொம்ப அடக்கமா இருக்காங்கன்னு நினைச்சு ஓவர் அட்வான்டேஜ் எடுத்தோம்னா விருச்சிக ராசியோட சிம்பிள் நமக்கு தெரியும் என்ன, தேள். தேவைப்பட்டா தேள் மாதிரி கொட்டுறதுக்கும் இவங்க தயங்கவே மாட்டாங்க. அப்புறம் இவங்களோட இன்னொரு முக்கியமான இந்த விருச்சிக ராசி பெண்களை பத்தி நான் சொல்லணும். விருச்சிகம்னாலே பெண் ராசி, அதை ஆட்சி செய்யறது யாரு? வீரமிக்க செவ்வாய். அதனால விருச்சிக ராசி பெண்கள்லாம் வீரமங்கை வேலு நாச்சியார் மாதிரி இருப்பாங்கங்க. அவங்க அவங்க பெரிய போலீஸ் ஆபீசர்ஸ், அப்புறம் ராணுவத்துல உள்ள பெரிய பெண் ஆபீசர்ஸ் எல்லாம் விருச்சிக ராசிக்காரவங்களா. மேடம் கிரண் பேடி கூட விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க தான் அவங்க. இப்ப ரோட்ல போறோம், ஏதோ ஒருத்தவங்க வந்து தன்னை தகாத முறையில நடந்துகிட்டாங்கன்னா வீட்டுல போய் கதவை சாத்திட்டு கண்ணீரை விட்டுக்கிட்டு மூக்க சிந்திக்கிட்டு தன்னைத்தானே வருத்திக்கிற பெண் மாதிரி கிடையவே கிடையாது. இவங்க சட்டைய புடிச்சு கேள்வி கேட்கிற சிங்க பெண்ணாக இருக்கிறவங்க தான் விருச்சிக ராசிக்காரவங்க. இந்த பெண்களுக்கு மட்டும் ஒரு தனி வீரம் இருக்கும் விருச்சிக ராசி பெண்களுக்கு. விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ராசியாதிபதி செவ்வாய் பாகியஸ்தானங்கிறோம்ல ஒன்பதாவது இடம் கடக ராசியில போய் நீச்சம் அடைஞ்சிருவாரு. அதனால இவங்க என்னன்னா, இவங்க வந்து எல்லாருக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, உதவி செய்வாங்க. இவங்களுக்கு தேவைப்படுற நேரத்துல இவங்களுக்கு நிச்சயமா உதவி கிடைக்கவே கிடைக்காதுங்க. ரெண்டாவது தாய் கிரகம் சொல்றோம்ல, தாய் கிரகமான சந்திரன், அது பாக்யா பாக்யாதிபதி கூட. அந்த சந்திரன் வந்து இவங்களோட ராசியில நீச்சம் அடைகிறதுனால இவங்க சிறு வயதுல இவங்க ரொம்ப ஆசைப்படும் போது இவங்களோட தாய்ப்பாசம் இவங்களுக்கு கிடைச்சிருக்காது நிச்சயமா. ஒருவேளை தாய் வந்து வேலை நிமித்தம் இவங்களை விட்டுட்டு போற டைப்பா இருக்கும், இல்லைன்னா பாட்டி வீட்டுல வளர்ந்துருப்பாங்க, இல்லைன்னா சில இடத்துல நீங்க பாப்பீங்க இந்த சித்தி அத்தை எல்லாம் ரொம்ப பாசமா வளர்ப்பாங்க. இந்த பிள்ளைங்க அவங்களதான் அம்மான்னு கூப்பிடும், அம்மாவை பேர் சொல்லி கூப்பிடும். நிச்சயமா சில பேர் தத்து கொடுத்து கூட வாங்கியிருப்பாங்க. தாய் பாசம் இவங்க தேவைப்படும் போது ஏங்கியே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்களோட கர்மா அது. அப்புறம் மூணாவது உங்களுக்கு ஒரு சின்ன டிராபேக் என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரவங்க வந்து ரொம்ப தன்னம்பிக்கை தைரியம் எல்லாம் ரொம்ப அதிகம் இவங்களுக்கு. இருந்தாலும் கூட இதோட சந்திரன், சந்திரன்கிறது என்ன, மனசை குறிக்கிற மனோகாரகன். இந்த சந்திரன் இவங்க ராசியில நீச்சம் அடைகிறதுனால அடிக்கடி மூடு ஸ்விங் வரும். சந்திரன் எப்படி தேஞ்சு வளருதோ அது மாதிரி அடிக்கடி மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க, நிச்சயமா ஆளாவாங்க. இவங்க அதுக்காக என்ன பண்ணணும், நல்லா யோகா பண்ணணும், மூச்சு பயிற்சி செய்யணும், முத்ராஸ் மன அமைதிக்குரிய முத்ராஸ் பார்க்கணும், கந்த சஷ்டி கவசம் படிக்கணுங்க. செவ்வாய்னாலே கந்தன் தான், முருகன் தான். கந்த சஷ்டி கவசம் படிக்கணும். திங்களோட அதாவது சந்திரனோட ஆதிக்கம் மிக்க கோயில்களுக்கெல்லாம் போகணும். ஆஹ் கும்பகோணத்துக்கு பக்கத்துல திங்களூருங்கிற கோயில் இருக்கு, அங்க போய் வணங்கணும். திருப்பதி கூட சந்திரனோட ஆதிக்கம் அதிகமா பெற்ற ஒரு கோயில். திருப்பதிக்கு போய் நின்ற கோலத்தில் உள்ள பெருமானை வணங்குறதெல்லாம் இவங்களுக்கு மிகச்சிறந்த பரிகாரம். வாழ்வியல் பரிகாரம்னா கேட்ட நட்சத்திரம் உள்ள இருக்கு. படிக்கிற பிள்ளைங்களுக்கு நிறைய பொருளுதவி செய்யலாங்க. நோட்டு புத்தகம் எழுதுகோல்லாம் வாங்கி கொடுக்கலாம். அனுஷ நட்சத்திரம் இருக்கு, சனியோட நட்சத்திரம். வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், அனாதை, இவங்களுக்கெல்லாம் வந்து இவங்க நல்ல உதவி செய்ய செய்ய இவங்க வாழ்க்கை ரொம்ப வளம் பெறும். இவங்க திருமண வாழ்க்கையை பத்தி கேட்டீங்க. ஆஹ் விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் நிச்சயமா காதலிப்பாங்க. அது வெற்றியா தோல்வியாங்கிறது அப்புறம் பிரச்சனை. நிச்சயமா காதலிக்கிற ராசி இது. இவங்களோட திருமணம் வந்து மோஸ்ட்லி இன்டர் காஸ்ட் மேரேஜா இருக்கலாம், இல்ல இன்டர் ரெலிஜன் மேரேஜ் கூட இருக்கும். சம்டைம்ஸ் ஒரு ஸ்டேட்ல உள்ளவங்க இன்னொரு ஸ்டேட்ல மேரேஜ் பண்ணுவாங்க. இதை விட கூட படிக்கிறதுக்கோ அல்லது வேலைக்கோ வெளிநாடு போறாங்கன்னு வைங்க, அந்த வெளிநாட்டு பெண்களை கூட இவங்க திருமணம் பண்ணுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரவங்க ஆணோ பெண்ணோ பொதுவாவே பிடிவாத குணம் ஜாஸ்தி. அதனால ஒரு உரசலோட வாழ்க்கை நல்லாவே போயிடும். இவங்களுக்கு நல்ல அழகும் அறிவும் மிக்க குழந்தைகள் பிறப்பாங்கங்க. நல்ல அறிவான பிள்ளைகள் பிறப்பாங்க.
இதுல வந்து ஸ்பெசிபிக்கா ஒன்னே ஒண்ணு இந்த பெண்களை பத்தி சொல்லணும். விருச்சிக ராசி வந்து மனைவியா இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்க வீட்டுல நிச்சயமா மதுரை ஆட்சி தான் நடக்கும். இந்த அவரோட கணவர் வந்து மிகப்பெரிய ஆளுமையா இருக்கலாம், மந்திரியா கூட இருக்கலாம், பெரிய போலீஸ் ஆபீசரா கூட இருக்கலாம். வீட்டுக்கு வந்தாருன்னா அம்மா தான். அந்த ஒரு பாட்டு போடுவாரு, மறுபடியும் கண்ணதாசன் தான் சொல்லணும், மகாராஜன் உலகை ஆளலாம், இந்த மகாராணி அவனை ஆளுவாள்பாரு. அந்த கதை தான் விருச்சிக ராசி பெண்களுக்கு அப்படியே பொருந்துங்க. இப்ப விருச்சிக ராசியோட ஆஹ் தொழில்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு நிறைய இல்லீகல் பிசினஸ் செய்ய வாய்ப்பு வரும். கட்டாயம் இவங்க செய்யவே கூடாது. இவங்க வந்து இந்த மிஸ்ட்ரி சால்விங், சயின்டிஸ்ட்டு, அந்த மாதிரி தொழில்கள், புதை பொருட்கள், துப்பறிவாளன் இருக்காங்க, டிடெக்டிவ் ஏஜென்சி வைக்கிறது, அப்புறம் I T field, export import, இந்த மாதிரி தொழில்கள்லாம் இவங்களுக்கு மிக சிறப்பாக அமையும். இவங்களுக்கு ரொம்ப லக்கியான நம்பர் என்னன்னா ஒன்பதும் மூணையும் எடுத்துக்கணும் இவங்க. இதுதான் இவங்களோட லக்கியான நம்பர். இவங்களுக்கு லக்கியான நிறம், அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு கேட்டா சிகப்பு, இளம் சிவப்பு, இந்த சன்செட் ஆரஞ்சும்பாங்க. இதெல்லாம் இவங்க ஒரு முக்கியமான தருணத்துல இந்த நிற உடைகளை அணிஞ்சிட்டு போனாங்கன்னா இவங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். இப்ப இந்த ராசியில மொத்தம் வந்து மூணு நட்சத்திரம் இருக்குது. முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தோட நாலாவது பாதம் இதுல பதியும். இது வந்து விசாக நட்சத்திரம்ங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா குருவோட நட்சத்திரம். விருச்சிகங்கிறது செவ்வாய் வீடு, செவ்வாய் வீட்டுல உள்ள குருவோட நட்சத்திரம். செவ்வாயும் குருவும் சேர்ந்தாலே குருமங்கள யோகம்பாங்க. இந்த விசாக நட்சத்திரம் வந்து ரொம்ப நல்ல நட்சத்திரம். இது வந்து தொழிலுக்கான நட்சத்திரங்க. தொழில் அதிபரா இருப்பாங்க. இவங்க பேச்சு ரொம்ப நல்லா இருக்கும், நல்ல படிப்பாளியா இருப்பாங்க. நடக்காத ஒரு காரியத்தை நடத்துறதுக்கு ட்ரை பண்றவங்க இந்த விசாக நட்சத்திரக்காரவங்களா தான் இருப்பாங்க. நல்ல லக்ஸூரியஸ் லைஃப் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா சாப்பிடணும், ஊர் சுத்தணும், அது மாதிரி இருக்கும். தலைமை பண்பு உள்ள ஒரு நட்சத்திரம். அதுக்கு அடுத்து அனுச நட்சத்திரத்தோட நாலு பாதமும் விருச்சகத்துல படியுது. அனுச நட்சத்திரங்கிறது செவ்வாய் வீட்டுல உள்ள சனியோட நட்சத்திரம். இந்த அனுஷ நட்சத்திரம்ங்கிறது ஆன்மீக நட்சத்திரம். அப்துல் கலாம் ஐயா பிறந்தது அனுஷ நட்சத்திரம் தான். இது வந்து ஆன்மீக சம்பந்தம் உடையது. காஞ்சி மெகா பெரியவா பிறந்த நட்சத்திரம் இது. இவங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து கடவுள்கிட்ட மனம் இறங்கி உன்னை வேண்டுனாங்கன்னு வைங்க, கடவுள் இறங்கி வந்து வரம் கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஆன்மீக தன்மை உள்ள நட்சத்திரம் அனுஷம் சொல்லுவாங்க. இவங்களுக்குள்ள ஒரே பிரச்சனை என்னன்னா, இவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, குடும்பத்துக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு, வேண்டியவங்களுக்கு நல்லா மனதார செலவு பண்ணுவாங்க. ஆனா ரெகக்னேஷன் மட்டும் இவங்களுக்கு கிடைக்கவே கிடையாது. நல்ல படிப்பாளியா இருப்பாங்க. உடல்ல நிறைய மச்சங்கள் இருக்கும். அனுஷ நட்சத்திரக்காரவங்களை பாத்தீங்கன்னா நிறைய மச்சம் இருக்கும் அவங்க இதுல. நல்ல படிப்பாளி, வாழ்க்கை துணை மேல ரொம்ப அன்பு கொண்டவங்க, மிக நல்ல பிள்ளைகள் இவங்களுக்கு பிறப்பாங்க. மிக சிறந்த ஆன்மீக நட்சத்திரங்கிறத அனுஷம் தான் சொல்லணும். அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்தோட நாலு பாதமும் இதுலதான் இருக்குது.
கேட்டைனாலே புதனோட நட்சத்திரம், அழகு, ஜாலி, அப்படிதான் கவர்ச்சி. இவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, கவர்ச்சியா இருப்பாங்க. பிடிவாதத்துக்கு எழுதி வச்சுக்கோங்க, பிடிவாதத்துக்கு பேர் போன நட்சத்திரம் எதுன்னா கேட்டை நட்சத்திரம் தான். கேட்டைனாலே சேட்டை வேற. சின்ன வயசுல எல்லாம் ரொம்ப மிஸ்சுவஸா இருப்பாங்கல்ல பிள்ளைங்க, அவங்களெல்லாம் பாத்தீங்கன்னா நட்சத்திரம் என்னன்னு கேட்டு பாருங்களேன், நிச்சயமா கேட்டை நட்சத்திரம் தான் இருக்கும். இவங்க நல்லா படிச்சு இந்த சர்ஜன்லாம் இருப்பாங்க கேட்டை நட்சத்திரத்துல, அறுவை சிகிச்சை நிபுணர், செவ்வாய்ல இது அறுவை சிகிச்சை நிபுணர்லாம் இருப்பாங்க. தாய் தந்தை மீது மிகப்பெரிய பாசம் இருக்கும். சிப்ளிங் மேலேயும் அக்கா தங்கச்சி மேலெல்லாம் அதிக பாசம் உண்டு. இவங்களோட பிடிவாதம் தான் இவங்கள்ட்ட சொல்லிக்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் பாயிண்ட். ஒன்ன வச்சாங்கன்னா நிச்சயம் செய்வாங்க. அதை எப்ப கஷ்டம் வந்தாலும் அந்த வெற்றியை அடையாம இமயம் அது காணாமல் எனது உயிர் போகாதுன்னு பாடுவார் வைரமுத்து. அது மாதிரி நினைச்சதை அந்த பீக்ல போய் முடிக்கிற நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் தான். இப்ப இந்த மூணு நட்சத்திரத்திற்குமே நம்ம என்ன சொல்லணும்னு கேட்டா, இவங்க இந்த அர்த்தாஷ்டம சனியோட பிடியில இருக்காங்க. ஒரு பத்து வருஷமா என்னன்னோ சொல்றீங்க மேடம், ஆனா பத்து வருஷமாவே நாங்க நொந்து வெந்து போயிருக்கோம் நிறைய விருச்சிக ராசிக்காரவங்க சொல்லுவாங்க. இந்த இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதுல சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இவங்களோட கடன் சுமை தீரும், கணவன் மனைவி உறவு மேம்படும், பிள்ளைகள் பிறப்பாங்க, திருமண பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு போனோம்னா போவாங்க, வேண்டிய படிப்பு கிடைக்கும், அண்ட் what நாட்டுன்னு சொல்ற மாதிரி அத்தனை நன்மைகளும் இவங்க பெறுவாங்க. சூப்பர் ஸ்டாரா மாறப்போற இந்த சனி பெயர்ச்சியில மாறப்போற ராசிகள்ல விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
நன்றி மேடம். ராசி நல்ல ராசியின் மற்றொரு பதிவில் சந்திப்போம்.